வணக்கம். இன்னைக்கு நாம ஜோசப் மர்ஃபியோட believe in yourself புத்தகத்தை கொஞ்சம் ஆழமா பார்க்கலான்னு இருக்கோம். இது வந்து வெறும் ஒரு செல்ஃப் ஹெல்ப் புத்தகம் மட்டும் இல்ல, நம்ம வாழ்க்கையை நாம எப்படி உருவாக்குறோங்கிறத பத்தினது. மர்ஃபியோட முக்கியமான கருத்து என்னன்னா, நம்ம மனசு, குறிப்பா நம்ம நம்பிக்கைகள் தான் நம்ம வெளியுலகத்தை தீர்மானிக்குதுங்கிறது. இது கேட்க சிம்பிளா இருந்தாலும் உள்ள நிறைய விஷயம் இருக்கு இல்லையா? இத பத்தி கொஞ்சம் விரிவா பார்க்கலாமா?
நிச்சயமா. மர்ஃபி வந்து சும்மா பாசிட்டிவா நினைங்கன்னு சொல்லல. அவர் வந்து நம்ம ஆழ் மனம், அதாவது Subconscious Mind, அது எப்படி வேலை செய்யுதுன்னு புரிஞ்சுகிட்டு அதை எப்படி நமக்கு சாதகமா யூஸ் பண்றதுன்னு சொல்றாரு. இதுல உறுதிமொழிகள், அஃபர்மேஷன்ஸ்னு சொல்றோம்ல, அது மனக்காட்சி, விஷுவலைசேஷன், அப்புறம் நம்பிக்கை, விடாமுயற்சி, இதெல்லாம் எவ்ளோ முக்கியம்னு பார்க்க போறோம். மொத்தத்துல உங்க வாழ்க்கையோட கண்ட்ரோல் உங்க கையில தான்னு புரிய வைக்கிறது தான் நோக்கம்.
சரி, அப்போ மர்ஃபியோட முதல் பாயிண்ட்டுக்கே வருவோம். அவர் சொல்றாரு, உங்களுக்குள்ள இருக்கிற உலகம்தான் வெளியே இருக்கிற உலகத்தை உருவாக்குதுன்னு. இது எப்படி? நம்பிக்கைங்கிறது சும்மா ஒரு நல்ல எண்ணம் தானா?
அதுதான் இல்ல. மர்ஃபி என்ன சொல்றாருன்னா, நம்பிக்கைங்கிறது ஒரு பவர், ஒரு சக்தி. இது வந்து பயம், சந்தேகம், நம்ம மேலேயே நமக்கு நம்பிக்கை இல்லாம இருக்கிறது, இது எல்லாத்தையும் ஜெயிக்கக்கூடியது. அவர் சொல்ற இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம், பல தடவை திறமை இல்லாததோ வாய்ப்பு இல்லாததோ பிரச்சனை இல்ல. ஆக்சுவலா நம்மால முடியும்னு நம்பாதது தான் பெரிய தடையா இருக்கு. அந்த நம்பிக்கை தான் நம்மள செயலூக்கப்படுத்துற முதல் விஷயம்.
ஓ, அப்படியா? அப்போ இந்த நம்பிக்கையை எப்படி வளர்க்கறது? இங்கதான் அந்த ஆழ் மனம் பத்தின கான்செப்ட் வருதா?
ஆமா, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். மர்ஃபி வந்து ஆழ்மனச ஒரு செழிப்பான மண்ணு மாதிரி சொல்றாரு. அந்த மண்ணுக்கு வந்து எது நல்லது எது கெட்டதுன்னு பிரிச்சு பார்க்க தெரியாது. நீங்க எந்த மாதிரி விதைய, அதாவது உங்க எண்ணத்தை திரும்ப திரும்ப விதைக்கிறீங்களோ அதை அது முளைக்க வைக்கும். நீங்க தொடர்ந்து சந்தேகத்தையோ பயத்தையோ இல்ல என்னால முடியாதுன்னு நினைச்சுக்கிட்டே இருந்தா அது வளர்ந்து உங்க செயலையும் உங்க சூழ்நிலையும் பாதிக்கும். அதே மாதிரி நம்பிக்கை, தைரியம், என்னால முடியும்னு விதைச்சா அதுவும் வளர்ந்து உங்க நிஜமா மாறும். ஆழ்மனம் வந்து நீங்க குடுக்கற கமாண்ட அப்படியே ஏத்துக்கும்.
இது கொஞ்சம் யோசிக்க வைக்குது. அப்போ நாம தெரியாம கூட நெகட்டிவான கமெண்ட்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கலாமா? இப்போ இது நடக்காது, இல்ல எனக்கு அதிர்ஷ்டமே இல்ல, இந்த மாதிரி நினைக்கிறதும் விதைகள் தானா?
கரெக்டா புடிச்சிங்க. இதுதான் மர்ஃபி சொல்ற வார்னிங். ஆழ் மனசுக்கு வந்து நீங்க சொல்றது உண்மையா பொய்யா கற்பனையா நிஜமானு எல்லாம் பிரிச்சு பார்க்க தெரியாது. நீங்க எதை திரும்ப திரும்ப நினைக்கிறீங்களோ, எதை உணர்வு பூர்வமா நம்புறீங்களோ, அத ஒரு கட்டளையா எடுத்துக்கிட்டு அதுக்கேத்த மாதிரி சூழ்நிலைகளை உருவாக்க அதை ட்ரை பண்ணும். அதனால தான் நம்ம எண்ணங்களை கவனமா தேர்ந்தெடுக்கணும்னு சொல்றாரு. இதுதான் அவர் சொல்ற டூல்ஸ்க்கு நம்மள கொண்டு போகுது.
சரி, அந்த டூல்ஸ் பத்தி பேசுவோம். முதல்ல உறுதிமொழிகள், அஃபர்மேஷன்ஸ். நான் நம்பிக்கையா இருக்கேன், நான் ஜெயிப்பேன், இந்த மாதிரி பாசிட்டிவ் வாக்கியங்கள். இது எப்படி வேலை செய்யுது? சும்மா மிஷின் மாதிரி சொன்னா போதுமா?
இல்ல, அப்படி மெக்கானிக்கலா சொல்றதுல பெருசா பிரயோஜனம் இல்லைன்னு மர்ஃபி சொல்றாரு. அந்த வாக்கியங்களை நீங்க உண்மையா ஃபீல் பண்ணணும். நான் நம்பிக்கையா இருக்கேன்னு சொல்லும்போது அந்த நம்பிக்கையோட உணர்வை உங்க மனசுக்குள்ள கொண்டு வரணும். வெறும் வார்த்தையா இல்லாம அந்த வார்த்தை சொல்ற அந்த நிலைய, அந்த உணர்ச்சிய ஆழமா நம்பி சொல்றதா முக்கியம். இத தொடர்ந்து செய்யும்போது அந்த எண்ணம் ஆழ் மனசுல பதிய ஆரம்பிக்கும். இது ஒரு மாதிரி மென்டல் பிராக்டிஸ் மாதிரி.
இதோட சேர்த்து மனக்காட்சியையும் விஷுவலைசேஷனையும் சொல்றாரு இல்லையா? நாம ஆசைப்படுறத மனசுல பாக்குறது. இது எப்படி உறுதிமொழிக்கு ஹெல்ப் பண்ணுது?
ஆமா, ரெண்டும் சேர்ந்ததுதான். மனக்காட்சிங்கிறது நீங்க அடைய நினைக்கிற இலக்கையோ இல்ல ஒரு நிலையையோ அது ஆல்ரெடி நடந்துட்ட மாதிரி உங்க மனசுல ரொம்ப தெளிவா டீட்டெயிலா கற்பனை பண்றது. சும்மா படமா பாக்குறது மட்டும் இல்ல. அந்த சூழ்நிலையில நீங்க எப்படி ஃபீல் பண்ணுவீங்க, என்ன கேப்பீங்க, என்ன செய்வீங்கன்னு எல்லாத்தையும் யோசிக்கணும். உதாரணத்துக்கு ஒரு புது வேலை வேணும்னா அந்த வேலையில இருக்கிற மாதிரி அந்த ஆபீஸ், கூட வேலை செய்யறவங்க, நீங்க செய்யற வேலை, அதனால கிடைக்கிற சந்தோஷம், சம்பளம் எல்லாத்தையும் முடிஞ்ச அளவுக்கு நிஜம் மாதிரி மனசுல பார்க்கணும்.
ஓ, விளையாட்டு வீரர்கள் ஜெயிக்கிறத கற்பனை பண்ற மாதிரிங்களா? ஃபைனல் ரிசல்ட்டை மட்டும் பார்த்தா போதுமா, இல்ல அந்த வழிமுறையும் கற்பனை பண்ணணுமா?
நல்ல கேள்வி. மர்ஃபி ரெண்டையுமே சொல்றாரு. இலக்கு அடைஞ்சிட்ட மாதிரி ஃபீல் பண்றது ஆழ் மனசுக்கு ஒரு கிளியரான சிக்னல் கொடுக்கும். அதே நேரம் அந்த இலக்கு அடைய தேவையான ஸ்டெப்ஸை நீங்க சக்சஸ்ஃபுல்லா பண்ற மாதிரியும் நடுவுல வர்ற தடங்களை நல்லா ஹேண்டில் பண்ற மாதிரியும் கற்பனை பண்றதும் முக்கியம்தான். இது உங்க கான்ஃபிடன்ஸ் அதிகமாக்கும், செயல்படுறதுக்கான ஒரு உத்வேகத்தையும் கொடுக்கும். ஆனா ஒரு முக்கியமான வார்னிங், நீங்க பயப்படுற விஷயங்களை, தோல்விகளை மட்டும் மனசுல பார்க்கவே கூடாது. ஏன்னா ஆழ்மனம் அதையும் ஒரு கமாண்டா எடுத்துக்க வாய்ப்பு இருக்கு. உங்க கவனம் முழுக்க முழுக்க நீங்க விரும்புறதுல மட்டும்தான் இருக்கணும்.
இந்த டூல்ஸ் எல்லாம் கேட்க நல்லா இருக்கு. ஆனா பிராக்டிக்கல் லைஃப்ல பயம்ங்கிறது அதை தவிர்க்கவே முடியலையே. எவ்வளோ பாசிட்டிவா இருக்க நினைச்சாலும் சந்தேகம், தோத்துருவோமோங்கிற பயம் இதெல்லாம் வருது. இதை எப்படி ஹேண்டில் பண்ண சொல்றாரு?
மர்ஃபி இந்த பிரச்சனையை தட்டி கழிக்கல, நேருக்கு நேரா சந்திக்க சொல்றாரு. பயங்கிறது இயல்புதான், அது நம்மள முடக்கி போடும்னு அவரும் ஒத்துக்கிறாரு. ஆனா பயத்துக்கு எதிரான பவர் தான் நம்பிக்கை. இங்க நம்பிக்கைனா சும்மா குருட்டுத்தனமா நம்புறதோ இல்ல எல்லாம் தானா நடக்கும்னு சோம்பேறித்தனமா இருக்கிறதோ இல்ல. மாறாக நிலைமை எப்படி இருந்தாலும், சவால் வந்தாலும் உங்களால சமாளிக்க முடியும், உங்களுக்குள்ள அதுக்கான சக்தி இருக்குன்னு நீங்க கான்ஷியஸா ஒரு முடிவு எடுக்கிறது. பயம் வர்ற எண்ணம் தோணும் போது அத உடனே புடிச்சு அதுக்கு பதிலா நம்பிக்கை தர்ற ஒரு உறுதிமொழிய சொல்லி அதை மாத்தணும்னு சொல்றாரு. என்னால முடியும், நான் எதுக்கும் ரெடி, இந்த சவாலையும் தாண்டுவேன் அப்படின்ற மாதிரி.
இது ஒரு மாதிரி கண்டினியூஸா மைண்ட்ல ஒரு போராட்டம் மாதிரி இருக்கு. பயம் வரும்போதெல்லாம் நம்பிக்கையால அதை எதிர்கொள்ளணும். இங்கதான் அந்த லா ஆஃப் அட்ராக்ஷன், ஈர்ப்பு விதி கான்செப்டும் வருதா? நம்ம எண்ணம் காந்தம் மாதிரின்னு சொல்றாங்களே.
ஆமா, மர்ஃபியோட டீச்சிங்ஸ் வந்து ஈர்ப்பு விதியோட அடிப்படை பிரின்சிபிள்ஸோட ஒத்து போகுது. நீங்க எது மேல உங்க மன ஆற்றலையும் கவனத்தையும் தொடர்ந்து செலுத்துறீங்களோ அதையே உங்க வாழ்க்கையிலே இருக்கிறீங்கங்கிறது தான் அதோட சாரம். நீங்க பிரச்சனைகளை பத்தியே யோசிச்சுட்டு இருந்தா இன்னும் பிரச்சனைகளை ஈர்க்கிற மனநிலையில இருப்பீங்க. பண கஷ்டத்தை பத்தியே யோசிச்சா அது தொடர்றதுக்கான வாய்ப்புகளை நீங்களே தெரியாம உருவாக்குவீங்க. அதுக்கு பதிலா உங்க கவனம் வெற்றி, செல்வம், ஆரோக்கியம், சந்தோஷம்னு இருந்தா அந்த பாசிட்டிவான விஷயங்களை ஈர்க்கிற மனநிலையும் வாய்ப்புகளையும் நீங்க கவனிப்பீங்க.
ஆனா இது கேட்கறதுக்கு ஈஸியா இருந்தாலும் செய்யறது கஷ்டம் இல்லையா? நம்ம மனசு இயல்பாவே பிரச்சனையை நோக்கி தானே போகுது. கவனத்தை பாசிட்டிவா மாத்த என்ன பண்ணணும்?
இது வந்து ஒரு கான்ஷியஸான தொடர்ச்சியான பயிற்சி தான். ஒரே நாள்ல மாறாது. நெகட்டிவ் எண்ணம் வரும்போது அதை ஸ்டாப் பண்ணி பாசிட்டிவ் எண்ணத்தால மாத்த பழகணும். இங்க மர்ஃபி நன்றி உணர்ச்சி, கிராட்டிடியூடோட பவரையும் சொல்றாரு. உங்ககிட்ட ஏற்கனவே இருக்கிற நல்ல விஷயங்களுக்காக, அது சின்னதா இருந்தாலும் சரி, மனசார நன்றி சொல்லும்போது உங்க கவனம் இல்லாமையிலிருந்து நிறைவுக்கு திரும்புது. இந்த நன்றி உணர்வு மனநிலை இன்னும் நல்ல விஷயங்களை ஈர்க்க உதவும் ஒரு சக்தி வாய்ந்த மேக்னெட் மாதிரி வேலை செய்யும்னு சொல்றாரு. இது உங்க வைப்ரேஷன்ஸ பாசிட்டிவா மாத்துதுன்னு ஒரு கருத்து இருக்கு.
சரி, நாம நம்புறோம், அஃபர்மேஷன் சொல்றோம், விஷுவலைஸ் பண்றோம், கவனத்தையும் பாசிட்டிவா வைக்கிறோம். அப்போ இனிமே லைஃப் ஸ்மூத்தா போயிடுமா? எந்த தடையும் வராதா?
அப்படியே மர்ஃபி சொல்லவே இல்ல. ஆக்சுவலா இதுக்கு ஆப்போசிட்டா உங்க கோலை நோக்கி போகும்போது தடைகள், பின்னடைவுகள், தாமதங்கள் வர்றது ரொம்ப நார்மல்னு அவர் சொல்றாரு. இங்கதான் விடாமுயற்சி, அதாவது பெர்சிஸ்டன்ஸ், அப்புறம் மீள்தன்மை, ரெசிலியன்ஸ், இந்த ரெண்டு குணமும் ரொம்ப முக்கியமாகுது. ஒரு செட்பேக் வரும்போது அது ஒரு நிரந்தர தோல்வியா பார்க்காம உங்க பாதைய சரி செய்யவும் உங்க நம்பிக்கையை இன்னும் பலப்படுத்தவும் கிடைச்ச ஒரு வாய்ப்பை பார்க்கணும்னு சொல்றாரு.
அப்படியான கஷ்டமான நேரங்கள்ல தான் இந்த டெக்னிக்ஸை இன்னும் தீவிரமா பயன்படுத்தணுமா? துவண்டு போய் பாதியிலே விட்டுறக்கூடாதுங்கிறீங்களா?
மிகச்சரி. உண்மையான செல்ஃப் கான்ஃபிடென்ஸும் மன உறுதியும் டெஸ்ட் பண்ணப்படுறதே இந்த மாதிரி டைம்ல தான். ரெசிலியன்ஸ்னா கீழே விழுந்தாலும் திரும்ப எந்திரிச்சு நிக்கிறது. பெர்சிஸ்டன்ஸ்னா தடைகள் வந்தாலும் தொடர்ந்து முயற்சி செய்யறது. பொறுமையும் ரொம்ப முக்கியம். ஆழ்மனம் ஒரு தோட்டக்காரர் மாதிரி, விதைச்ச உடனே பழம் கிடைக்காது. அது ஸ்கிரீனுக்கு பின்னால வேலை செஞ்சுட்டே இருக்கும். அதனால உடனடி ரிசல்ட் கண்ணுக்கு தெரியலனாலும் நம்பிக்கையை விடாம தொடர்ந்து பாசிட்டிவ் இன்புட்ஸ் கொடுத்துட்டே இருக்கணும். அந்த சவால்கள்ல இருந்து என்ன கத்துக்கலான்னு பாருங்க. அப்போ தடைகளே உங்கள மேல ஏத்துற படிக்கட்டா மாறும்.
ஆக இவ்வளவு விஷயங்களையும் சேர்த்து பார்த்தா மர்ஃபியோட believe in yourself புத்தகம் என்ன சொல்ல வருது? நம்ம வாழ்க்கையோட சிற்பி நாம தான். அந்த சிற்பத்தை வடிக்கிற உளி நம்ம எண்ணமோ நம்பிக்கையும் தான்னு சொல்றாரா? ரொம்ப சரியா சொன்னீங்க.
சுருக்கமா சொல்லணும்னா இந்த ஆய்வை நமக்கு காட்டுறது இதுதான். ஒன்னு, உங்க ஆழ்மனசோட பயங்கரமான சக்தியை புரிஞ்சுக்கோங்க. ரெண்டு, உறுதிமொழி, மனக்காட்சி மாதிரி டூல்ஸை உணர்வுபூர்வமா தொடர்ச்சியா யூஸ் பண்ணி அதை வழி நடத்துங்க. மூணு, பயம் வரும்போது அதை ஃபேஸ் பண்ணி கான்ஷியஸா நம்பிக்கையை தேர்ந்தெடுங்க. நாலு, ஈர்ப்பு விதி மாதிரி உங்க கவனத்தை நீங்க விரும்புறது மேல வைங்க, நன்றியோட இருங்க. அஞ்சு, தடைகள் வரும்போது துவழாம விடாமுயற்சியோட மீள்தன்மையோட முன்னேறுங்க. இந்த அஞ்சையும் செஞ்சா உங்க எக்ஸ்பீரியன்ஸை நீங்களே உருவாக்க முடியுங்கிறது தான் மர்ஃபியோட மெசேஜ்.
இது சும்மா புக்ல படிக்கிறதோட இல்லாம நம்ம டெய்லி லைஃப்ல ஒவ்வொரு எண்ணத்துலயும் ஒவ்வொரு சாய்ஸ்லயும் நம்ம செய்ய வேண்டிய ஒரு ப்ராசஸ் மாதிரி தெரியுது. நம்ம உள் உலகத்தை மாத்துறது மூலமா வெளி உலகத்தை மாத்த முடியுங்கிறது ரொம்ப ஆழமான கருத்து. கற்பனைக்கும் நிஜத்துக்கும் வித்தியாசம் பார்க்காதுன்னு பார்த்தோம்ல. அப்படியானா இது வரைக்கும் உங்க வாழ்க்கையில உங்க குடும்பம், சமூகம், படிப்பு, அனுபவங்கள் இதுல இருந்தெல்லாம் நீங்க தெரியாமலேயே என்னென்ன நம்பிக்கைகளை, என்னென்ன ப்ரோக்ராம்ஸ உங்க ஆழ் மனசுல இன்ஸ்டால் பண்ணிருக்கலாம், அதுல எது உங்களுக்கு இப்ப தடையாக்கி இருக்கலாம். மர்ஃபி சொல்ற இந்த டெக்னிக்ஸை நீங்க தீவிரமா யூஸ் பண்ணா அந்த பழைய யூஸ் ஆகாத ப்ரோக்ராம்ஸ அழிச்சிட்டு புதுசா பவர்ஃபுல்லான ப்ரோக்ராம்ஸ் எப்படி எழுத முடியும்? இது நீங்க தொடர்ந்து யோசிக்க வேண்டிய, ஆராய வேண்டிய ஒரு முக்கியமான கேள்வி.